ஹலோ ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த vlog பார்த்தீங்கன்னா, நாங்கள் நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க என் பொண்ணுக்கு. அப்போ என்னென்ன அட்ராசிட்டி, கடைசி நிமிஷத்தில் என்னென்னலாம் தேடணும் ஸ்கூலுக்கு, அப்புறம் வந்து ஒரு பெண்ணுன்றவ இப்படி தான் இருக்கணுமா, அந்த டாபிக் எனக்கு இந்த ஒன் வீக்காக வந்து மைண்ட்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சுங்க. ஸோ இது எல்லாமே தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நியூ இயர் எப்படி செலிப்ரேட் பண்ணோன்னு பார்க்கலாமா? நியூ இயர்க்கு நாங்கள் எந்த பிளானுமே பண்ணலங்க. ஒரு வாட்டி புர்ஜ் கலிஃபா போனோம், ஒரு ஒரு வாட்டி அல்ஹீரா பீச் போனோம், அதுக்கப்புறம் ஒரு வாட்டி ராக் போனோம். அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அதே தானே அங்கே பண்ணுறாங்கன்ட்டு எங்களுக்கு செம்மையாக போர் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏ வீட்டுக்கு பக்கத்துலேயே குட்டி குட்டியாக ஏதாவது இருந்துச்சுன்னா அங்கே போய் ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்கலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணது. நாங்கள் ஒன்று அல்ஹீரா பீச் போகலான்னு இருந்தோம், இல்லைனா வந்து நம்ம மஜாஸ் இருக்குல்ல அங்கே, இது ரெண்டுத்தில் எங்கேயாவது ஒன்றுத்தில் போய் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணலான்னு கடைசி நிமிஷத்தில் மஜாஸ் வந்து பிளான் பண்ணியாச்சு. நடராஜா சர்வீஸ் தாங்க, ஏன்னா டாக்ஸி எதுவுமே கிடைக்கல. நம்ம மைசலூன்லேருந்து அங்கே மஜாஸ் போகணுன்னு சொன்னாங்க, டாக்ஸிக்காரங்க ஏற்ற மாட்றாங்க, அந்தளவுக்கு டிராஃபிக் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நடராஜான்ட்டு நடந்து போய் தான் வந்து நியூ இயர் வந்து செலப்ரேட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து கேக்லாம் வெட்டியிருந்தோம். பாப்பாவுக்கு வந்து இளமை இதோ இதோ அந்த சாங் எப்பயும் நம்ம நைன்டிஸ் கிட்ஸு எப்பயும் நியூ இயருக்கு போடுவோம் பாருங்கள், அதை வந்து டிவியில் போட்டு விட்டுட்டு அப்புறம் கேக்லாம் வெட்டி நல்லா நாங்களே நாங்கள் மூணு பேர் என்ன செலப்ரேஷனாக இருந்தாலும் நான் என் பொண்ணு என் வீட்டுக்காரர் மூணு பேர் தான் செலிப்ரேட் பண்ணிக்கிறது. ஏன்னா இப்போலாம் என்னன்னே தெரிலங்க, வீட்டை விட்டு வெளியில் போகவே பிடிக்க மாட்டேங்குது. எப்படி நம்ம இந்தியாவில் இருப்போம், வேலை செஞ்சுட்டு வீட்டில் இருந்துக்கிட்டு அப்புறம் கடைக்கு போய்கிட்டு இந்த மாதிரி ஒரு அந்த சுச்சுவேஷனுக்கு வந்து நான் என்னை அடாப்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அதனால் இப்போது நான் வீட்டை விட்டு வெளியில் போகிற ஐடியாவே எனக்கு வரமாட்டேங்குது. கடைக்கு வான்னு கூப்பிட்டா கூட வேணாம், நான் வீட்டிலே இருக்க அந்த மாதிரி தோண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா, முப்பத்தி ரெண்டு வயசு தொட்டதுக்கப்புறம் எது மேலேயும் வந்து உடன்பாடு ஈடுபாடு எதுவுமே கிடையாது. ரெஸ்ட் எடுத்தால் போதும்டா சாமின்ற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு கை கால்லாம் வலிக்குதுங்க. ஸோ நியூ இயர் முடிஞ்சு ஒரு மூணு நாள் கழித்து பாப்பாவுக்கு ஸ்கூலு. உங்களுக்கே தெரியும், நிறைய விலாகில் சொல்லியிருப்பேன், கடைசி நாளில் தான் வந்து நாங்கள் எல்லா வேலையுமே செய்வோம். ஐடி கார்டு தேடுறது, பேகு தேடுறது, ஹோம்ஒர்க் முடிக்கிறது அப்படின்ட்டு. அதே போல் தாங்க எல்லா வேலையும் வந்து நெக்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு அன்றைக்கி நைட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்ருந்தேன். ஹிந்தி அரபிக்லாம் வந்து ஒன்றுமே எனக்கு தெரியல. இந்த சாட் ஜிபிடியும் அதுக்கப்புறம் ஜெமினியும் இல்லைன்னா என் கதை அதோ கதி தான். அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேர் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஹிந்தி அரபிக்கு என்ன கொஷின் பேப்பர் கொடுத்தாலும் ஆன்சர் அழகாக ஜெமினி கொடுத்துட்றான். ஸோ அவனை வச்சே தான் வந்து ஆராத்யாவுக்கு ஹிந்தி அரபிக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கிறது. ஹிந்தி கூட ஓரளவுக்கு டியூஷன் போகிறாங்க, அதனால் மேம் கவர் பண்ணிக்குவாங்க. பட் அரபிக் வந்து முழுக்க முழுக்க எனக்கு சாட் ஜிபிடியும் ஜெமினியும் தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி அவங்க ரெண்டு பேருக்கும். ஸோ ஃபைனலாக பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சுட்டு அப்படியே குக்கிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க நம்ம வந்து ஸ்டோரிக்குள்ளே போகலாம். ஒரு பெண்ணுன்றவ இப்படி தான் இருக்கணுமா, அந்த டாபிக் தான் போகலாங்க. எனக்கு இந்த ஒரு பாஸ்ட் ஒன் வீக்காகவே மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. எது செஞ்சாலும் பெண்களை வந்து குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. ஒரு பொண்ணுனா இப்படி தான் இருக்கணும், இதை தான் செய்யணும், அதை செய்யக்கூடாது, இந்த ஐம்பதை செய்யணும், இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும், இந்த வேலையெல்லாம் பெண்கள் தான் செய்யணும், ஆண்கள் செய்யக்கூடாது. ஒரு வேளை ஒரு ஆணும் பெண்ணும் ஒன்றா இருக்காங்கன்னா ஏதோ தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே ப்ளேம் பண்ணுறது அந்த பொண்ணை தான். பாய் எந்த தப்பு பண்ணாலுமே அந்த பொண்ணை தான் வந்து எல்லாருமே குறை சொல்கிறாங்க. அது ஏனே தெரிய மாட்டேங்குது. அது மாதிரி அந்த பொண்ணு பிடிக்கலன்னா உடனே வந்து ஒரு கேரக்டர் அசாசினேட் பண்ணுறது. இவன் இந்த பொண்ணு இப்படி தான், அந்த பொண்ணு அப்படி தான், இது இப்படி தான் வந்து காசு சம்பாதிக்குது, அப்படி இப்படின்றது. அந்த பையனை வந்து எந்த குறையும் சொல்கிறது கிடையாது. அந்த பையன் வீணானதுக்கு இந்த பொண்ணு தான் முழுக்க முழுக்க காரணம் அப்படின்ட்டு எல்லா ப்ளேமையும் அந்த பொண்ணு மேலேயே போட்டால் எப்படிங்க? இந்த சமூகம் வந்து இன்னும் மாறவே கிடையாது. சரி, என்ன வேணால் எப் யார் வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போங்க, நான் என் வேலையை பார்ப்பேன்தான்ட்டு அந்த பொண்ணு அது பாட்டுக்கு அதுக்கு தெரிஞ்சது எல்லாத்தையும் தன்னம்பிக்கையோட தைரியத்தோட எல்லா வேலையும் செய்யும். அதையும் பின்னாடி நின்றுட்டு அவ்வளோ புறம் பேசுறது அந்த பொண்ணை பற்றி. ஒரு ஆண் துணை இல்லைன்னா அந்த பொண்ணால் வாழவே முடியாது. பல விஷயங்களை அவளை அவள் ஸ்ட்ரகிள் பண்ணி ஆகணும், பல விஷயங்களை அவள் ஃபேஸ் பண்ணி ஆகணுன்றது. யார் பேச்சையும் கேட்காம அவளே வந்து தன்னிச்சையாக முடிவெடுத்து இதுதான் சரி அப்படின்னு செய்யும் போது ஏதோ ரெண்டு மூணு மிஸ்டேக்ஸ்லாம் பண்ணுவாங்க. உடனே ஆ திமிரில் ஆடணும்ல, அதனால தான் இந்த மாதிரிலாம், அதுக்கு தான் எங்கள் பேச்செல்லாம் கேட்கணும் அப்படிங்கிறது. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெண்ணை வந்து ப்ளேம் பண்ணுறதை நிறுத்துங்க. ஆண் பெண் சமன்றதை முதல்ல எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. ஒரு பெண் நினச்சா எதை வேணால் சாதிக்க முடியும். ஒரு ஆண் எவ்வளோக்கு எவ்வளோ உயர்றானோ அந்த அளவுக்கு ஒரு பெண்ணாலையும் உயர்ந்து காட்ட முடியும். ரீசண்டாக ஒரு பொண்ணு யூடியூப், இன்ஸ்டாகிராம் எல்லாம் அந்த பொண்ணை பற்றி அவ்வளோ வார்த்தைகள், அவ்வளோ பேச்சு, அவ்வளோ ப்ராப்ளம் அந்த பொண்ணுக்கு. சுற்றி இருக்கவங்களும் அவளை அவ்வளோ கேள்விகள், அவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளாக்குனது, அவ்வளோ பிரச்சனை எல்லாமே பண்ணாங்க. இருந்தாலும் அந்த பொண்ணு எனக்காக நான் தான்டா நிற்பேன், யார் வந்தால் வரட்டும் வராட்டி போட்டுன்னு அவள் நின்று எல்லாரையும் சமாளித்து செம்மையாக எல்லாமே பண்ணான். கடைசியில் அந்த பொண்ணு மேலே பழி போட்டு கடைசியில் அந்த பொண்ணை ஒரு இடத்துல உட்கார வச்சிட்டிங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு அவங்கள பார்க்கும்போது. அவங்கக்கிட்ட ஒரு பத்து விஷயம் நல்ல விஷயம் தான், அதில் ஒரு ரெண்டு விஷயம் கெட்ட விஷயம் இருக்க தான் செய்யுங்க. ஸோ நான் அந்த பொண்ணுக்கிட்டேருந்து என்ன கற்றுக்கிட்டேன்னு நினச்சிங்கன்னா, யார் என்ன வேணால் சொல்லுங்கடா, என்னோட குறிக்கோள் இதுதான், நான் அதை நோக்கி மட்டும்தான் ஓடுவேன். என்னால் நின்று சமாளித்து எழுந்திரிச்சு ஓட முடியும். என்ன வேணால் நீங்கள் என்னை பற்றி பேசிக்கோங்க, நான் செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செய்வேன். ஸோ அந்த தைரியம் வந்து எனக்கு அந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ நானும் அந்த மாதிரி தான் இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து அந்த தைரியம் எனக்கும் வரணும்.
எல்லாத்தையும் பார்த்து கஷ்டப்பட்டு துவண்டு நிற்கக்கூடாது. அடித்தாலும் எழுந்தி மறுபடியும் நின்று ஓடணும். ஸோ இதை தான் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். அந்த பொண்ணு யாருன்றதை நீங்கள் கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் அந்த பொண்ணை பற்றி தெரியும். ஸோ நெக்ஸ்ட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு குக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு, என்ற வீட்டுக்காருக்கு பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஆஃபீஸ்லேருந்து நியூ இயருக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்கங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு வாட்டர் பாட்டில், ஒரு பென் இருக்கும், அதுக்கப்புறம் ஒரு டைரி இருக்கும். இது மாதிரி மூணு வருஷமும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த வருஷம் வீடியோ எடுத்திருந்தேன். வீடியோவுக்கு நடுவில் வந்திருக்கும் பாருங்கள். சூப்பராக இருந்துச்சு. பாட்டில்லாம் நல்லா சூப்பராக, நல்லா வெயிட்டாக சூப்பராக இருந்துச்சு, ஃப்ளாஸ்க் மாடலில். அப்புறம் நடுவில் இன்னும் ஒரு அலப்பறைகள் பார்த்துருப்பீங்க, வாக்கிங் அலப்பறைகள். என்ற வீட்டுக்கார் பார்த்தீங்கன்னா இந்த நியூ இயர் வந்து கண்டிப்பாக நான் வெயிட்டை குறைச்சே ஆவேன், அதனால நான் வாக்கிங் போயே ஆவேன் அப்படின்னு சொல்லி காலையில் அஞ்சு மணி ஆனால் டக்குன்னு எழுந்துருச்சு.
அலாரத்தை ஆஃப் பண்ணிட்டு வாக்கிங் போகலாம் வாக்கிங் போகலான்னு கூப்பிட்டுட்டு போயிடுறாருங்க.
ஏங்க நீங்கள் வெயிட்டை குறைங்கங்க, அதுக்கு ஏங்க என்னைய கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டால், இல்லை இல்லை நீ வந்தால் தான் பேசிக்கிட்டே வாக்கிங் போகிறது வந்து எனக்கு தெரிய மாட்டேங்குது, அஞ்சு ஆறு ரவுண்டு, அதனால் நீ வந்தே ஆகணும். நானும் அரை தூக்கத்துலேயே ஸ்வெட்டர் எடுத்து போட்டுட்டு தூங்கிக்கிட்டே அரை தூக்கத்துலேயே வாக்கிங் போயிட்டுருக்கேங்க. கிட்டத்தட்ட டென் டேஸ் ஆச்சு நியூ இயர் வந்து. ஸோ டென் டேஸும் மறக்காமல் வாக்கிங் போயிட்டு தான் இருக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நியூ இயர் அன்னைக்கு எப்படி செலப்ரேட் பண்ணியிருந்தோம், மஜாஸ் போயிருந்தோம்னு சொல்லியிருந்தோம்ல. செம்ம ரஷ்ஷுங்க. மைசலூன்லேருந்து அல்மஜாஸ் வரைக்கும் நடந்தே, நடராஜா சர்வீஸில் நடந்தே போயிட்டுருந்தோம். அப்படியே பேசிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து உட்காந்து அப்படியே போயிட்டுருந்தோம். நாங்கள் தான் நடந்து போகிறோன்னு பார்த்தா எங்களை விட மோசமாக ஊருபட்ட பேர் நடந்து வராங்கங்க. ஏன்னா அந்த இடத்துல நம்மளுக்கு பார்க்கிங்கும் கிடைக்காது, டாக்ஸியும் கிடைக்கல. இதுதான் வந்து நான் ஃபஸ்ட் டைம் அல்மஜாஸ்க்கு போகிறேன் இந்த ஃபயர் ஒர்க்ஸ் பார்க்குறதுக்கு. சரி கூட்டங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே ட்ரோன் ஷோ வேறு பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இவ்வளோ ரஷ் இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. டிராஃபிக்கில் அங்கே இங்கேன்னு மாட்டி அலையிறதுக்கு இந்த மாதிரி வீட்டுக்கு பக்கத்தில் வந்துடலான்ட்டு எல்லாரும் எங்களை போலயே பிளான் பண்ணி வந்துட்டாங்க போல். நாங்கள் வந்து ட்ரோன் ஷோ சூப்பராக இருக்குன்னு ஒரு பக்கம் ட்ரோன் ஷோவை நல்லா உத்து கவனிச்சுக்கிட்டு இருந்தா, வெடி வந்து இன்னொரு பக்கம் வெடிக்கிறாங்கங்க.
ஒரே ஒரு பழமொழி மட்டும் நடுவில் சொல்லிக்கிறேன். இன்ஸ்டாகிராமில் தான் இந்த பழமொழியும் பார்த்தேன். ரொம்ப சூப்பராக நான் சொன்ன ஸ்டோரிக்கு ஆப்டாக இருந்துச்சு. ஆணுக்கு நிகராக தன் குடும்பத்தின் முன்னேற்றத்திற்காக தன்மானத்துடன் திமிராய் வலம் வரும் பெண்களுக்கு மட்டும் ஏனோ முதுகுக்கு பின்னால் முன்னூறு பட்டம், உதவி எதுவும் செய்யாமல் வாழவும் விடாமல் பழி சொல்லும் வக்கற்ற உலகம் இது. சூப்பர்ல.
ட்ரோன் ஷோ நல்லா தான் போய்கிட்டு இருந்தது. டமால் டுமில்னு மறுபடியும் சவுண்டு கேட்கும். எங்கடா வெடி வெடிக்கிறாங்கன்னு பார்த்தா இந்த கப்பலுக்கு பக்கத்தில் வெடிக்கிறாங்க. அதோட ஓடு ஓடு ஓடுன்ட்டு அங்கே ஓடி போயிட்டு வீடியோ ஃபுல்லாக எடுத்திருந்தோம்.
சரி ரஷ்ஷு. கிட்டத்தட்ட இங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஃபயர் ஒர்க்ஸ் பண்ணியிருந்தாங்க. எங்களோட பிளான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் இதோட புதுசு புதுசாக பார்க்குறது. இங்கே யூஏயில் நம்ம எத்தனை வருஷம் இருக்க போகிறோம்னு தெரியல. ஸோ வருஷம் வருஷம் புது புது ஏரியாவே போவோமே. எப்பயும் பார்க்குற புர்ஜ் கலிஃபா, எப்பயும் பார்க்குற ராசல் கைமா, எப்பயும் பார்க்குற எல்லாத்தையும் பார்க்காம புதுசு புதுசாக புது புது ஏரியாவாக போவோம் வருஷம் வருஷம்ன்ட்டு. அடுத்த வருஷம் நாங்கள் எங்கே பிளான் பண்ணியிருக்கோம்னா ஃப்ரேம்ங்க. துபாய் ஃப்ரேமு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் நிறைய வீடியோஸ்லாம் பார்த்துருந்தேன். ஸோ நெக்ஸ்ட் பிளான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு துபாய் ஃப்ரேம் போகிறது தான்.
ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் அந்த ஸ்டோரியில் சொல்ல மறந்துட்டேன். இந்த பொண்ணு கூட சேர்ந்ததுனால உன் பேர் கெட்டு போயிடுச்சு, நீ வீணாக போயிட்ட, தருதலையாயிட்ட அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. நான் என்ன கேட்குறேன், அந்த பையன் என்ன அப்படி குட்டி குழந்தையா? சுயமாக யோசிக்கிற புத்தி கிடையாதா? எது நல்லது கெட்டதுன்னு அவனுக்கு தெரியாதா? உடனே ஒரு கூட்டம் சொல்லிடும், அவன் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணதுனால தான் இவன் இந்த மாதிரி ஆயிட்டான், இவன் இந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது, ரொம்ப நல்ல மனுஷன், இந்த பொண்ணு கூட சேர்ந்ததுனால தான் இவ்வளோ மிஸ்டேக்லாம் பண்ணிட்டான்றது. அப்புறம் எதுக்குங்க கடவுள் ஏழு அறிவுன்ட்டு எல்லாருக்கும் படைச்சிருக்கங்க. அதை மாதிரி ஒருத்தவங்களை குறை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், நம்ம நல்லவங்களா, நம்மளும் இந்த மாதிரி நிறைய சுச்சுவேஷன்ஸ்லாம் அனுபவிக்கிறோன்ட்டு யோசித்து பேசணும்.
ஃபயர் ஒர்க்ஸ்லாம் பார்த்து முடிச்சுட்டு இந்த கூட்டத்தெல்லாம் தாண்டி கொஞ்சம் தூரம் நடந்து வந்து டாக்ஸிக்கே கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே வெயிட் பண்ணோங்க. டாக்ஸியே கிடைக்கல. வரும்போதும் மைசலூன்லேருந்து அல்மஜாஸ்க்கு வந்து இறக்கி விட்றதுக்கு டாக்ஸி வரமாட்டேன்ட்டாங்க. அதே போல் போகும்போதும் டாக்ஸி வரமாட்டாங்கன்ட்டாங்க. ஐயோயோ மறுபடியும் நடராஜா சர்வீஸா அப்படின்னு நினச்சோம். அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் கிட்ட வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் டாக்ஸி வந்துச்சு. கொஞ்சம் ரஷ் எல்லாம் குறைஞ்சி பாதி பேர் நடந்தே போயிட்டாங்க. எங்களால் முடியல. அதனால நாங்கள் டாக்ஸிக்கு வெயிட் பண்ணி அப்புறமா வீட்டுக்கு வரது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஆயிடுச்சு. வந்துட்டு கேக்லாம் வெட்டிட்டு செலப்ரேட் பண்ணிவிட்டு தூங்கி முழிச்சாச்சுங்க. அவ்வளோதாங்க விலாக் முடிஞ்சிருச்சுங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ என் மனசுக்குள்ளே இருந்ததை எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உடனே ஒரு பத்து பேர் வருவீங்க, என்ன இவங்களுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. அவங்கவுங்களுக்கு ஒன்று ஒன்று இருக்கும் இல்லைங்க. உங்களுக்கு இவங்களை பிடிக்கும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும், இவங்க பிடிக்காது, அந்த மாதிரி ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு டேஸ்ட் இருக்கும். ஒருத்தவங்களோட ஒரு அவங்க பண்ண தப்பை மட்டும் நம்ம பார்க்க போ கூடாது. அவங்க எவ்வளோ நல்லவங்கன்றதையும் பார்க்கணும். அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்றதையும் பார்க்கணும். சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு இவங்க இப்படி தான் எல்லாரும் இவங்களை வெறுக்கிறாங்க, நம்மளும் இவங்களை வெறுப்போம் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. அவங்க நம்ம யோசிக்கணும், இவங்க எதுக்காக இப்படிலாம் பண்ணாங்க, எதனால இப்படி பண்ணாங்க, எப்படி நிற்கிறாங்க அவங்களுக்காக, அது எல்லாத்தையும் யோசிக்கணும். ஒரு ஆடு போய் ஒரு குழியில் விழுற மாதிரி எல்லா ஆடும் அது கூட சேர்ந்து போய் ஒரு குழியில் விழுயுமா? அந்த மாதிரி நம்ம எப்பயுமே இருக்கக்கூடாது. நான் அந்த மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ஒருத்தவங்க இதை யோசிச்சாங்கன்னா நான் இதை யோசிப்பேன், அவங்க அஞ்சு யோசிச்சாங்கன்னா நான் பத்தை யோசிப்பேன். அந்த மாதிரி நம்ம இருக்கணும்.
ஸோ இது என்னோட கருத்து. பேசிக்கலி பார்த்திங்கன்னா எனக்கு இண்டிபெண்ட்டாக, அதுக்கப்புறம் ரொம்ப போல்டாக, ஒரு ஊரே எதிர்த்தாலும் எனக்குன்னு நான் நிற்பேன்டா அப்படின்றவங்கள எனக்கு எல்லாரையுமே ரொம்ப பிடிக்கும். ஸோ அவ்வளோதாங்க, விலாக் முடிஞ்சிருது. Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நியூ இயரெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு? நான் வந்து ஒரு குட்டி பிரேக்கு யூடியூப்பில் எடுத்தேன். ஸோ இப்போ பிரேக் முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் பேக் டு பேக் வந்து வீடியோ வந்து அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. அப்புறம் ஒரு சில சிஸ்டர் வந்து வீடு காலி பண்ணிட்டீங்களா, வேறு வீடு கிடச்சிருச்சா அப்படின்னு கேட்குறீங்க. நான் மறுபடியும் மறுபடியும் நிறைய வீடியோவில் சொன்னேன், வீடு காலி பண்ணலைங்க, இதே வீட்டில் தான் கண்டினியூ பண்ணுற மாதிரி அக்ரிமெண்ட் போட்டாச்சு. ஏன்னா வெளியில் வீடெல்லாம் கிடைக்க மாட்டேங்குதுங்க, கிடைச்சாலும் ரொம்ப அதிகமாக கிடைக்குது. அது மாதிரி என்னோடய பில்டிங்கில் பார்த்திங்கன்னா ஃபுல்லுங்க. நிறைய சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அவங்களுக்காக தான் எல்லா ஃப்ளாட்டுமே ஃபுல்லுங்க. ஆனால் எங்கள் ஏரியாவில் ஒரு பில்டிங் ஃபுல்லுமே வந்து புதுசாக இப்போ ரெனோவேட் பண்ணி வாடகைக்கு விட்டுருக்காங்க. யாராவது வீடு தேடிட்டு இருந்தீங்கன்னா மைசூரில் வந்து தேடி பாருங்கள். பில்டிங் நம்பர் அஞ்சு, க்ரோசரிக்கு பக்கத்தில் இருக்குது.